நம்ம MSME சீரீஸ்ல இன்னைக்கு பார்க்க போற விஷயம் வந்து psychology of telephone calling, especially for நம்ம கஸ்டமர்ஸுக்கெல்லாம் டெலிகாலிங் பண்ணுவாங்க இல்லையா, டெலிகாலர்ஸ். நீங்க பார்த்துருக்கலாம், நம்ம செல்போன்ல டெய்லி வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். இன்சூரன்ஸ்லேருந்து பண்ணுவாங்க, டெலிகம்யூனிகேஷன் அதாவது டெலிகாம் ப்ராடக்ட்ஸ் விற்க பண்ணுவாங்க, கிரெடிட் கார்டுக்கு விற்பாங்க, ஆர் ஜென்ரலாக சர்வீசஸ், ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ஃபோன் கால் வரும். ஆனால் 10 கால் எடுத்தீங்கன்னா அதில் எனக்கு தெரிஞ்சு 10 காலுமே பேசுகிறவங்க வந்து அவங்க அவங்க வேலையை முடிக்கிறதுக்காக ஒரு டிக் போடணுன்றதுக்காக ஃபோன் பண்ணுற மாதிரியே இருக்கும். நான் வந்து ஐவிஆர் கால் பற்றி பேசல, ஒரு ஹியூமன் எடுத்து ஃபோன் பண்ணுறதே சொல்கிறேன். ஆஃபீஸில் ஒரு 50-100 கால் பண்ண சொன்னாங்க, அந்த 50-100 கால் நான் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் நமக்கு ஒரு ரிசீவராக இருக்கக்கூடிய நமக்கு அவங்க கொடுப்பாங்க தவிர, அது ஒரு ஆத்மார்த்தமாக அந்த கஸ்டமரை வந்து அக்வயர் பண்ணி கஸ்டமருக்கு உண்டான ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான டாக்கை வந்து ஆல்மோஸ்ட் 10 காலுமே இல்லைன்றது என்னுடைய அனுமானம். தவற எடுக்க வேண்டாம், இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கூட, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் கூட. அதனால தான் நம்ம எல்லாருமே ஒரு ஃபோன் கால் வரும்போது ஒரு வித்தின் ஒரு 5 செகண்ட்ஸ்க்குள்ள நம்ம அதுல ஒரு இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டோம், ஒரு ஹூக் இருக்காது. அப்ப என்ன பண்ணுவோம், நான் பிஸியா இருக்கேன், நான் மீட்டிங்ல இருக்கேன், அப்புறம் ஃபோன் பண்ணுங்க, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு விஷயம் கேட்கறதுக்கு முன்னாடி கட் பண்ணிடுவோம். அவங்களுக்கும் ஆக்சுவலா மனசு ரொம்ப சங்கடப்படும். ஏன்னா ஒரு மரியாதை இல்லாம ஒரு மேனர்ஸ் இல்லாம பண்றாங்களே, ஃபோன் கட் பண்றாங்களேன்னு. இதுக்கு காரணம் அந்த டெலிகாலர்ஸ் கிடையாது. இதுக்கு முழு முக்கிய பொறுப்பு யார் எடுத்துக்கணும்னா மேனேஜ்மெண்ட் தான். எந்த ஒரு மேனேஜ்மெண்ட்டுமே டெலிஃபோன் பண்ற டீமுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங்கை வந்து ஸ்ட்ரக்சரான ட்ரைனிங்கை ஆத்மார்த்தமா சொல்றது இல்லை. ஒரு மெக்கானிக்கல் ட்ரைனிங் தான் இருக்குமே தவிர, அதுவும் எஸ்பெஷலி ப்ராடக்ட் ட்ரைனிங் தான் கொடுக்குறாங்களே தவிர, அடுத்த முனையில இருக்கக்கூடிய ஒரு மனைவரை எப்படி அவர்கிட்ட பேசணும், எப்படி அவர்கிட்ட விஷயங்களை ஷேர் பண்ணணும், அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்கணும், அவர் ஃப்ரீயா இருக்காரா கேட்கணும், இந்த சைக்காலஜி ஆஃப் டெலிஃபோன் காலிங் பண்றது இல்லை. இதை நம்ம ஒழுங்கா முடிவு பண்ணி பண்ணாலே உங்களுக்கு 50% வந்து ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய எண்ணம். அடுத்த பல ஆடியோ சீரீஸ்ல நான் இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக பேச போறேன். Thank you. I am see change Anand. Bye.